தியானிக்கிற பிள்ளைகள், இதை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு என்ன சொல்லுகிறார்? கிருபா பாத்திரங்கள் மேல் கிருபையாக உங்களை பாத்திரங்களாய் எண்ணி, தேவனுடைய அனாதி கிருபை, இலவசமாய் அருளப்படுகிற கிருபை, இந்த கிருபையின் பாத்திரங்களாக உங்களை தெரிந்து கொண்டு மகிமையின் ஐஸ்வர்யத்தை தெரியப்படுத்தும்படியாய், மறைந்திருக்கிற மகிமையின் ஐஸ்வர்யத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக அவர் சித்தமானார். ஆண்டவர் இந்த நாட்களை நீங்களும் நானும் ஐஸ்வர்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். கர்த்தருடைய ஐஸ்வர்யமே ஐஸ்வர்யம், கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யம். இந்த ஐஸ்வர்யத்தை கர்த்தர் உங்களுக்கு கிருபையாக, நம்மை கிருபா பாத்திரங்களாக நினைத்து நம்முடைய பாத்திரங்களை நிரம்பி வழியும்படி அந்த ஆசீர்வாதம் மகிமையின் ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், சாதாரண ஐஸ்வர்யம் அல்ல. சோ கர்த்தருடைய மகிமையின் ஆசீர்வாதம். ஆபிரகாம் சன்னதி என்று ஆண்டவர் சொன்னாரே, ஆபிரகாம் ஆசீர்வதிக்கப்பட்ட போது அவரை சீமான் என்று அழைத்தார்கள். பூமி தாங்கக்கூடாத ஒரு ஐஸ்வர்யவானாய் மாறினார். அநேக வேலைக்காரிகள், வேலைக்காரர்கள், ஆடு மாடுகள், ஒட்டகங்கள், கழுதைகள், பூமியிலே அவர் பலத்திருந்தார். சோ இதுதான் மகிமையின் ஆசீர்வாதம். கடவுள் இன்றைக்கு உலக பிரகாரமாய் ஆசீர்வாதமாய் ஒரு ஐஸ்வர்யமாய் இருக்கிறவர்களை காட்டிலும் நீங்களும் நானும் ஒரு மகிமையின் ஆசீர்வாதத்திற்குரியவர்களாய் வாழ தேவன் விரும்புகிறார். ஆகவே தான் நீங்கள் வசனத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஆராதனை செய்து அப்படி சமூகத்திலே காத்திருக்கும் போது பாருங்க, தேவன் உங்களை கிருபா பாத்திரங்களாக மகிமையின் ஐஸ்வர்யத்தை தெரியப்படுத்தவும் சித்தமுள்ளவர் இருக்கிறார். மறைந்திருக்கிற அந்த மகிமையின் ஐஸ்வர்யத்தை சுதந்திரிப்பதற்கு அவர் சித்தமாய் வந்தார். அதோடு கூட அழிவுக்கு எத்தனமாக்கப்பட்ட கோபாக்கினை பாத்திரங்கள் மேல் மிகவும் மீறிய சாந்தம் பொறுமையாக இருந்ததனால் உனக்கு என்ன சொல்றாரு? நான் ஒருவேளை அபாத்திரர்களை, தகுதி இல்லாதவர்களை கூட இந்த மகிமையின் ஐஸ்வர்யத்தை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்ள அவர்களின் கிருபா பாத்திரங்களாக கர்த்தர் நினைச்சுக்கிறார், ஏற்றுக்கொள்ள காத்திருக்கிறார், பொறுமையாக இருக்கிறார். அந்த வசனத்தை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பதிலே மிகுந்த வாஞ்சையோடு கூட இருக்கிறார். ஆகவே அந்த வசனம் என்பதை குறித்து வேதம் சொல்லுகிறது. கர்த்தருமாலே 107ஆம் சங்கீதத்திலே 20ஆம் வசனத்தை அவர் தம் வசனத்தை அனுப்பி சொல்லப்படுகிறது, வசனத்தை அனுப்பி அவர்களை குணப்படுத்துகிறார். ஆண்டவர் வசனத்தை அனுப்பி குணப்படுத்துகிறார், அவர்களை அழிவுக்கு தப்ப வைக்கிறார். தேவனுடைய வசனம் அனுப்பப்படும் போது சுகவீனங்கள் மாற்றப்பட்டு அவர் சுகமடைகிறார். அதோடு அவர்களை அழிவுக்கு தப்பி வைக்கிறார். கர்த்தருடைய வசனத்தின் மூலமாய் நமக்கு சுகம் மாத்திரமல்ல, அழிவிலிருந்து மீட்கப்படுகிறோம். 147ஆம் சங்கீதம் 15ஆம் வசனத்திலே அவர் தமது வார்த்தையை பூமியிலே அனுப்புகிறார், அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்கிறது. அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்கிறது.
அந்த வசனத்தை குறித்து நீதிமொழியிலே சாலமோன் எழுதுகிறார், 30வது அதிகாரம் 5 வசனத்திலே, தேவனுடைய வசனம் எல்லாம் புடமிட்டப்பட்டவைகள். தேவனுடைய வசனம் என்பது புடமிடப்பட்டவைகள், புடமிடப்பட்டவை. சங்கீதம் 112ஆம் சங்கீதம் 5 வசனம் சொல்கிறது, 7 தரம் கர்த்தருடைய சொற்கள் என்ன செய்கிறது? புடமிடப்பட்ட வெள்ளிக்கு ஒப்பான சொற்களாக இருக்கு. ஆண்டவருடைய வசனம் என்பது கர்த்தருடைய வார்த்தை என்பது என்னுடைய உங்களுடைய வாழ்க்கையிலே அற்பமாக நாம் நினைக்கக்கூடாது என்பதற்குத்தான் இந்த காலையிலே இந்த வசனம் உங்களுக்கு தொனித்துக் கொண்டிருக்கிறது. வசனம், அவருடைய வசனம், வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய வசனம் யோவான் 6ஆம் அதிகாரம் 63 ஆவியும் ஜீவனுமாயிருக்கிறது. ஆவி, ஜீவன், the spirit, அதுல ஜீவன் உயிர் இருக்கிறது கர்த்தருமாலே. வசனத்தை வாசிக்கிற நீங்கள், கேட்கிற நீங்கள், இந்த வசனத்தின் மூலமாய் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அந்த வசனத்தை கீழ்ப்படியும் போது வசனம் கால்களுக்கு தீபமாக இருக்கிறது. அந்த வசனம் ஆவியும் ஜீவனுமாக இருக்கிறது. இந்த வசனம் நம்மோடு இடைபடுகிறது, அது நம்மோடு பேசுகிறது. அதிலே ஜீவன் இருப்பதினால் மற்ற புத்தகங்களைப் போல அல்ல, இந்த புத்தகம் ஆவியும் ஜீவனுமாய் இருக்கிறது. 1 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே மிக தெளிவாக என்ன ஒரு காரியத்தை பவுல் தெசலோனிக்கேயர் திருச்சபை எழுதுகிறார். சொல்றார் பாருங்க, எங்கள் 5ஆம் வசனம், எங்கள் சுவிசேஷம் உங்களிடத்திற்கு வசனத்தோட மாத்திரமல்ல, வெறும் வார்த்தைகளை வசனத்தோடு கூட மாத்திரமல்ல, my gospel அப்படின்னு சொல்றார். என்னுடைய காஸ்பல், என்னுடைய விசுவாசமானது, என்னுடைய சுவிசேஷமானது உங்களிடத்திலே வசனத்தோடு மாத்திரமல்ல, வல்லமையோடும். What a power, power, mighty power சொல்றாரு பாருங்க. பரிசுத்த ஆவியோடும், ஹோலி ஸ்பிரிட் பவர், வல்லமையோடும் பரிசுத்த ஆவியோடும் கூட முழு நிச்சயத்தோடும், surely you are get the blessing. வல்லமை, பரிசுத்த ஆவி, முழு நிச்சயத்தோடும் வந்தது. ஆமென். கேட்கிற அந்த வசனம் விசுவாசத்தோடு நீங்கள் கேட்பீர்கள் என்றால் அந்த ரட்சிப்பின் வசனம் இன்றைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அது உங்களை கட்டுகளிலிருந்து அவிழ்க்கிறது, கண்ணீர் துடைக்கிறது. சொல்லப்படுகிற வசனத்தை குறித்து அழகாக ஏசாயா சொல்லுகிறார். 55வது அதிகாரம், என் வாயிலிருந்து புறப்படுகிற வசனம் வெறுமையாய் திரும்பி வருவதில்லை. இன்றைக்கு விசுவாசிப்பீர்கள் என்றால், கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்றால், இந்த ரட்சிப்பின் வசனம் உடைய குடும்பத்தை ரட்சிக்கும். இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு உண்டு, எனக்கு ரட்சிப்பு உண்டு, என் பலகீனங்கள் மாறும். கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். அதற்காகவே வசனங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது. தேவதூதர்கள் வீட்டிற்கு வருவார்களோ வரவில்லை எனக்கு தெரியாது. கர்த்தர் வருவாரோ வரவில்லை எனக்கு தெரியாது. ஊழியக்காரர்கள் வருகிறார்களோ வரவில்லை எனக்கு தெரியாது. பட் ஒன் திங், கடவுளுடைய வார்த்தை உங்களை தேடி வரும். இந்த வீடியோ ஆடியோ மூலமாக கர்த்தர் இந்த வார்த்தை உங்களுக்கு அருளப்படுகிறது.
மிகுந்த தியானத்தோடு இந்த வார்த்தை உங்களுக்கு தருகிறேன். நம்பிக்கை ஊட்டுகிற அந்த வார்த்தை, நான் என்னிலும் உங்களிலும் பலம் தரக்கூடிய வார்த்தை, ஆசீர்வதிக்கிற வார்த்தை, மகிமையின் ஐஸ்வர்யத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வதற்காக தேவன் தரும் வார்த்தை. அடுத்தபடியாய் பாருங்க, வல்லமையோடும் பரிசுத்தாவியோடும் முழு நிச்சயத்தோடு கூட அது வரும். இதன் மூலமாய் கர்த்தர் பெருமாளை கீழே சொல்லப்படுகிறது. அந்த 7வது வசனம், இவ்விதமாய் மக்கெதோனியாவிலும் அகேயாவிலும் உள்ள விசுவாசிகளுக்கு மாதிரியாகினீர்கள். என்றைக்கு வார்த்தைகளை நீங்கள் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டீர்களோ அந்த சுவிசேஷம், அந்த வார்த்தை உங்களோடு வல்லமையோடும் பரிசுத்தாவியோடும் முழு நிச்சயத்தோடும் உங்களை ஆட்கொள்ளும் போது நீங்கள் மற்றவர்கள் மத்தியிலே மாதிரியாக, முன்மாதிரியான ஒரு விசுவாசிகளாய் தேவனுடைய சமூகத்திலே காணப்படுகிறீர்கள். அதோடு கூட மாத்திரமல்ல, கர்த்தர் பெருமாளே அருமையாக சொல்லப்பட்ட 8வது வசனத்தின் கடைசி பகுதி, தேவனை பற்றி உங்கள் விசுவாசம் உலகெங்கும் எங்கும் பிரசித்தமாயிற்று. உங்களுடைய விசுவாசம் உலகமெங்கும் பிரசித்தமாயிற்று. மற்றவர்கள் அறிந்து கொள்ளுகிற ஒரு விசுவாசம் என்பது உங்களுக்குள்ளே கொழுந்து விட்டு எரியதை அநேகர் கண்டு, இவர்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட விசுவாசிகள், ஆபிரகாமின் சன்னதிகள், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய் இருப்பதனாலே கர்த்தர் இவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார். தேவன் இவர்களை மேன்மைப்படுத்தியிருக்கிறார். இவர்கள் விசுவாசம், இவர் மற்றவர்களுக்கு மாதிரியாக இருக்கிறார்கள். இவருடைய விசுவாசம் இன்றைக்கு பிரசித்தமாயிற்று. கடவுளுடைய கிருபை அவர்களை தாங்கிக் கொண்டிருக்கிறது. கடைசியாக ஒரு வசனம் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே அந்த வசனத்தின் மேன்மையை எபிரேய திருச்சபைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். What a power of God word. கடவுளுடைய வார்த்தையினுடைய மகிமை என்ன, மாட்சிமை என்ன என்பதை சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 3வது வசனம், எபிரேயர் சாப்டர் 1:3, இவர் தம்முடைய மகிமையின் பிரகாசமும், கர்த்தரை இயேசு கிறிஸ்துவை சொல்லித்திருக்கு பிரகாசமும், அவருடைய மகிமையின் தன்மையின் சொரூபமாயிருந்து, தன்மையின் சொரூபம், மகிமையின் பிரகாசம், அவருடைய தன்மையின் சொரூபமும் சர்வத்தையும் தம்முடைய வல்லமை உள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய், வசனத்தை கொண்டு இந்த உலகத்தையே தாங்குகிறார், உங்களை தாங்குகிறார், பாவிகளை தாங்குகிறார், ஜீவ ராசிகளை தாங்கிக் கொண்டிருக்கிறார். அழகாய் சொல்லப்படுகிறது, அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய மகிமையின் சொரூபமாயிருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமை உள்ள வசனத்தினால் தாங்குகிறவராய் நம்மாலே தாமே தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டாக்கி உன்னதத்திலே மகத்துவமானுடைய வலது பாரத்திலே உட்கார்ந்தார். அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி இன்றைக்கு நான் பாவி என்று ஒருவேளை நீ தேவனுடைய சமூகத்தில் கடந்து வருவாயானால் தேவனால் சுத்திகரிக்கப்படுவாய். தேவன் உன்னை தொட்டு சுத்திகரிப்பார். அவருடைய வசனத்தின் மூலமாய் வேதம் சொல்லுகிறது, வாலிபன் எதனால் சுத்தமாவான்? கர்த்தருடைய வசனத்தினால். 119ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். வசனம் உங்களை சுத்திகரிக்கும், வசனம் உங்களை பரிசுத்தப்படுத்தும். வசனத்தை பேதுரு பேசின போது அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை அவன் பேசின போது ஆவியானவர் ஜனங்களுக்கு மேலே இறங்கினார். அவர்கள் சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால் நிரம்பி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். ஆண்டவருடைய வார்த்தை உங்களை வாழ வைக்கக்கூடியது, வழி நடத்தக்கூடியது, உங்களை விடுவிக்கக்கூடியது. முதலாவது மகிமையின் ஐஸ்வர்யத்தை நீங்கள் என்ன செய்யலாம்? பெற்றுக்கொள்ளலாம். மகிமையின் ஐஸ்வர்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளலாம். மாதிரிகளாக நீங்கள் வாழ்ந்து விடலாம், சாட்சிகளாக. உங்களுடைய உலகம் வேத புஸ்தகத்தில் பாராட்டப்பட்ட பரிசுத்தாவியானவரால் நீங்கள் பாராட்டக்கூடிய ஒரு ஆசீர்வாதங்களாய் ஆசீர்வாதமாய் வாழ கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். Let us pray. நல்ல ஆண்டவரே, திருமறை திருவசனத்தை தியானித்தோம். ரட்சிப்பின் வசனம் எங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. நாங்கள் அதை சுதந்திரித்துக் கொள்வோம் என்றால் மகிமையின் ஐஸ்வர்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். சாட்சிகளாய் மாதிரிகளாய் வாழுவோம். எங்களுடைய விசுவாசம் பாராட்டக்கூடிய அளவுக்கு பிரஸ்தாபம் பண்ணப்படும். எல்லாவற்றையும் மேலாக ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின் மகிமை நாங்கள் வாசித்தோம். அந்த விசுவாசத்தோடு உம்முடைய வார்த்தைகளை, வசனங்களை, கற்பனைகளை, கட்டளைகளை கை கொண்டு ஜெபதபத்தோடு அதை பிடித்து வாழ, அதில் நடக்க எங்களை உறுதிப்படுத்தும். என்னை எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் தருகிறோம். இந்த வாட்ச் பண்ற பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதி. ரட்சிப்பின் வசனம் எங்களுடைய கூடாரங்களுக்கு வந்தது, எங்களை தேடி வந்தது. இந்த நாளுக்கு நன்றி. துதிகனமாய் உமக்கே செலுத்துகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் சந்திப்போம். பாய்.